நம்ம இந்த மந்திரங்கள் சொல்லும் போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மைண்டு வேற எந்த சிந்தனை பக்கமும் போகாது, பயம் பக்கமும் போகாது. அப்போ ஒரே விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணும், டீவியேட் ஆகாது. ஸோ அப்ப அந்த கான்சென்ட்ரேஷன், அந்த பாசிட்டிவ் பவர் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த மைண்டு தான் நம்ம, அந்த பிரெயின் தான் நம்ம உடம்பு ஃபுல்லா கண்ட்ரோல். அந்த பிரெயினுக்கு பாசிட்டிவான சிக்னல்ஸ் ரிசீவ் ஆகும்போது பாசிட்டிவா பாடி ஃபுல்லா அது ஸ்ப்ரெட் பண்ணும். எல்லா ஆர்கன்ஸ்லயும் அது ஒரு இயக்க சக்தியா மாறும். அதே நெகட்டிவ் இம்பாக்ட நம்ம அதுல ஒரு பயத்தையோ பதற்றத்தையோ கிரியேட் பண்ணும்போது அந்த சிக்னல்ஸ் ரிசீவ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க ஒரு ஸ்டாக்னேஷன் ஏற்படுது. அதுதான் பிளட் கிளாட். இந்த டிவிடி ஏற்படுவதற்கும் வேரிகோஸ் இந்த மாதிரி நரம்புகள் சுற்றி கொள்வதற்கும் முக்கியமான காரணமா மாறிடுது. சோ அப்ப நம்ம அந்த பாசிட்டிவ் திங்கிங்கை நம்ம இறைவனிடத்திலிருந்து மட்டும்தான் பெற முடியும். சோ அதனாலதான் இந்த விஷயம், இந்த வீடியோல நம்ம வந்து பேக்கேஜ் பற்றியோ இல்ல பெரிய ட்ரீட்மெண்ட் பற்றியோ பேசாம ஹீலிங் பற்றியும் பாசிட்டிவ் எனர்ஜி பற்றியும் நம்ம சில இறைவனுடைய சக்தியை பற்றியும் அபார சக்தி பற்றியும் பேசிட்டு இருக்கோம். ஒரு கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை எப்படி வளருது? நம்ம ஸ்கேன் பண்ணி பாக்குறதுனால மட்டும் வளர்ந்துருதா? நம்ம ஸ்கேன் பண்ணி பாக்குறது நம்மளுடைய ப்ரிகாஷன். ஆனா அந்த குழந்தை வழுவது வளர்வது இறைவனுடைய அருள், அந்த அதிசயம். அதனாலதான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிட்னி இருக்கு, லிவர் இருக்கு, ஹார்ட் இருக்கு. சோ அப்ப அந்த படைப்பின் சக்தியை நம்பும் போது நம்ம அதை படைத்தது இறைவனாக இருந்தால் இந்த உடலில் இருக்கக்கூடிய நோயை சரிப்படுத்துவதும் அதை குணப்படுத்துவதும் கண்டிப்பா அந்த இறைவன் அருளால் தான் முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வலி வலியுறுத்துறோம். சோ அப்ப அந்த அருளை பெற்றுக்கொண்டு நீங்க வந்து மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும். கண்டிப்பா ஒரு ட்ரீட்மெண்ட் வெற்றி அடையும். இன்னும் சிம்பிளா புரியுற மாதிரி சொன்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், அது ஹாஸ்பிட்டல் முறையில் நடந்திருக்கும், தூக்கிட்டு உள்ள போற வரைக்கும் கூட உயிர் இருக்காது. அப்ப அதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? ஆனா ஒரு பேஷண்ட் எங்கேயோ ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், குத்தூரு குளிரமா ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க, அங்க போனா கண்டிப்பா அவங்க பிழைச்சிடுவாங்க. சோ அப்போ ஆஹ் அது இது எதை இண்டிகேட் பண்ணுது? அவங்க அவங்க சேர்த்து வைத்தக்கூடிய நன்மைகள் அவர்களை காப்பாற்றி இருக்கிறது. சோ அப்ப என்னதான் நம்ம எவ்வளவு செலவு பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு பத்து லட்ச ரூபாய் ஹாஸ்பிட்டல்ல கட்டிட்டு சும்மா உட்கார மாட்டோம். கடவுளே எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துரு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். அதையே முன்னாடியே பண்ண மாட்டேங்கிறோம். முன்னாடியே நான் அதை செஞ்சிருவேன், இதை செய்யறேன், இதை செய்யறேன்னு நம்ம பேட் கமிட்மெண்ட்ஸ், போலியான வாக்குறுதிகள் கடவுளுக்கு கொடுக்க வேண்டாம். நாம நன்மைகள் செய்யறோன்ற நேர்மையான வாக்குறுதிகள் கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். இது நம்முடைய அனுபவம். அதை தான் நம்ம ரிசல்ட்டோட பேஷண்ட்டுக்கு சொல்லி கொடுத்து அவர்கள் அதை கடைபிடித்து இந்த அதிசயம் நடந்திருக்கு. சோ அதை நம்ம நம்ம கியூர் பண்ணல, இறைவன் அருளால அவங்க கியூர் ஆயிருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்த, வாழ்வை கொடுத்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.